அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். பிரம்மஸ்ரீ சங்கர் உங்களிடையே பேசிக் கொண்டிருக்கிறேன். இப்போ நம்ம வந்து வாழ்வியில் எவ்வளவு சந்தோஷமாக வாழ முடியும், எவ்வாறு எந்த மாதிரியான மனோநிலையை நாம் மாற்றிக்கொண்டோம் என்றால் நாம் சந்தோஷமாக வாழணுன்றதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். இப்போ நாம் எல்லாருமே பார்த்திங்க அப்படின்னா நம்முடைய சிறு வயதிலிருந்தே ஒரு சில கோட்பாடுகளை நம்முடைய மனதில் வந்து ஏற்படுத்திக்கிறோம். நம்முடைய சூழலை பொறுத்து நம்முடைய ஒரு சில கோட்பாடுகளை நமக்குள்ளே ஏற்படுத்திக்கிறோம். அந்த எண்ணங்கள் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் அந்த எண்ணங்கள் நல்ல சிறப்பான ஒரு எண்ணங்களாக நம்ம மனதில் பதிய வச்சுருந்தோம் அப்படின்னா அது நமக்கு வாழ்க்கையில் சிறப்பான ஒரு நிலையை அடையுது. அதே நேரத்தில் நமக்கு சில கட்டத்திட்ட சட்டத்திட்டங்களுக்குள்ள வந்து போய் மாட்டிக்கிட்டு சில விஷயங்களை போய் நூதனமாக நாம் ஒரு அடிமைத்தனத்தில் நாம் மாற்றிக்கிட்டோம்னா அதுவே வந்து நமக்கு மிகப்பெரிய சு சுமையாக மாறுது. அப்போ வாழ்க்கையை வந்து எப்படி சந்தோஷமாக வாழ முடியும்? நம்மளை சுற்றி எவ்வளோ சிரமங்கள்லாம் இருந்துகிட்ருக்குது, எங்கே பார்த்தாலும் பிரச்சனைகள். இப்போ திடீர்னு பார்த்திங்க அப்படின்னா எல்லா இடத்துலையும் போர் போன்ற விஷயங்கள்லாம் நடக்குது, அண்டை வீட்டார், அந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருந்த போதும் வாழ்க்கையை வந்து நாம் எவ்வாறு சந்தோஷமாக வாழலாம் அப்படின்னா, நீங்கள் புறத்தில் பார்க்குற எல்லா விஷயங்களும் யாரோ ஒருவரால் வந்து உங்களுக்கு திணிக்கப்படுகின்ற ஒரு சூழலாக மாறுகிறது. ஈவன் நீங்கள் கல்வியே பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு தேவையான கல்வியாக அது இருக்கிறதா அப்படின்னா அது உங்களுக்கு தேவையான கல்வி கிடையாது. இந்த உலகம் எவ்வாறு இயங்க வேண்டும் என்று இந்த உலகத்தை வந்து தீர்மானம் நிர்வாகம் பண்ணுறவங்க என்ன தீர்மானம் பண்ணுறாங்களோ அந்த மாதிரியான விஷயத்தை தான் நம்ம கல்வியாக கற்றுத்தரப்படுகிறது. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் அடுத்தது நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா சில மதங்களில் போயிட்டு நம்மளுடைய ஏதாவது ஒரு மதங்களில் நாம் இணைச்சிக்கிறோம். அதான் டாக்டர் ப்ரூஸ் லிப்டன் சொல்கிறாரு, ஒரு மனிதன் குழந்தை வந்து குழந்தையாக பிறக்கும்போது வந்து ஜீனியஸாக தான் பிறக்குது. அதாவது அது வந்து இன்ட்யூஷன் போன்ற விஷயங்கள்லாம் அதுக்குள்ளே இருக்குது. ஆனால் அவர்கள் கல்வின்ற ஒரு போதனை வரும் பொழுது அவர்கள் மேல் வந்து பல சாயங்கள் வந்து திணிக்கப்படுகிறது. நீ இந்த மதத்தை சார்ந்தவன், நீ இந்த மொழியை சார்ந்தவன், நீ இந்த இனத்தை சார்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் அவர்கள் மேல் திணிக்கப்படுகிறது. அப்போது அந்த இடத்துல அந்த குழந்தை என்னது தன்னுடைய சுதந்திரத்தை இழக்கிறது, சுதந்திரமாக செயல்படுறத இழக்குது. இந்த ப்ரோக்ராம் வந்து அப்படியே அந்த குழந்தை வந்து தன்னுடைய வாழ்நாள் முழுக்க வந்து அது ஃபாலோ பண்ணிச்சு அப்படின்னா அது கடைசி வரைக்கும் அந்த ப்ரோக்ராமில் தான் அது வாழும். அது என்ன அப்படின்னா ஒரு அடிமை வாழ் வாழ் திட்டம் தான்.
அப்போ இந்த அடிமை திட்டத்தை வந்து நாம் வெளியில் உடைச்சிட்டு வந்து சுதந்திரம் என்பதை வந்து நாம் எப்படி அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரியான எந்த விதமான ஒரு சட்டத்திட்டங்களுக்கும் இப்போ இந்த மாதிரியான சட்டத்திட்டங்கள் வந்து உங்களுக்கு நன்மை பயக்குதா அப்படின்னா, அது வந்து இந்த உலகியல் வாழ்க்கைக்கு தான் நன்மை பயக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த மனிதர்கள் வந்து சந்தோஷமாக இருக்கிறாங்களா, இந்த மாதிரியான வாழுற வாழ்க்கை வாழ்கிறவங்களாம் சந்தோஷமாக இருக்காங்களா அப்படின்னா அது ஒரு ஆயிரம் கேள்விகள் கேட்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அப்போ இந்த மனிதர்கள்லாம் தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கிறாங்க. அவர்கள் வந்து ஒரு குடும்ப திட்டத்தில் வந்து போகிறாங்க, அவர்கள் மதங்களை வந்து பின்பற்றுறாங்க, அவர்கள் வந்து ஒரு சில வழிபாடு முறைகளை வந்து பின்பற்றுறாங்க. இந்த மாதிரி பின்பற்றிக்கிட்டே இருக்கும்போது கடைசியில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்கிற போது, எத்தனை விதமான எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும், நீங்கள் எந்த கடவுளர்களை வணங்குவர்களாக இருந்தாலும், அல்டிமேட்டாக உங்களுடைய வயோதிகம் அப்படின்றது வரும்போது உங்களை ஏதோ வந்து நம்மளை கார்னர் பண்ணி கடைசியில் நம்மளை எல்லாரும் வந்து மரணத்தை நோக்கி தள்ளுங்கிற ஒரு விஷயமாக தான் நம்ம இந்த வாழ்க்கையை நம்ம பார்க்க வேண்டி வரும். இதுதான் இன்றைய உலகத்தில் நடக்கிற ஒரு விஷயம். இந்த ஒரு விஷயத்திலிருந்து நீங்கள் வெளியில் வரணும் அப்படின்னா இந்த சுதந்திர சிந்தனைகள் உங்களுடைய மனதிலே ஓட வேண்டும். இந்த சுதந்திர சிந்தனைகள்னால் என்ன? நான் யாருக்கும் எதுக்கும் கட்டுப்பட்டவன் கிடையாது. ஆனால் இந்த மாதிரி கட்டுப்பாடு இல்லாமல் போகும்போது ஒழுக்கம் அப்படின்றது ஒன்று இல்லாமல் போயிடுமா அப்படின்னா, நீங்கள் எதுவாக இருக்கிறீர்களோ அதற்கு நீங்கள் கட்டுப்பட்டவர்களாக ஆகிறீர்கள். எதுவாக இருக்கிறோம் நாம? நாம ஆத்மாவாக இந்த பூமியிலே வந்திருக்கிறோம். அப்போ ஆத்மா என்ற ஒன்று எவ்வளவு ஒழுங்காக செயல்பட்டு கொண்டிருக்கிறதுன்றதை வந்து நீங்கள் உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா, அது வந்து அன்பு வடிவத்தில் உங்களை வந்து பிறப்பித்து, நீங்கள் அது ஃபார்மேஷன் ஆகும்போதே வந்து அன்பு அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பசையினால தான் இந்த பிரபஞ்சம் இந்த உடலையே கட்டமைச்சிருக்கிறது. அப்போது இந்த உடலில் இருக்கிற இயக்கங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, இது எல்லாரும் வந்து ஒன்று ஒன்று ஒருங்கிணைந்து செயல்படுகின்ற ஒரு உறுப்புகளாக உச்சியிலிருந்து பாதம் வரை இருக்கின்ற அந்த எல்லா செல்களும் ஒன்றோடு ஒன்று ஒருங்கிணைந்து செயல்படுவதாகத்தான் நமக்கு இருக்கிறது. அப்போது நாம் எந்த மாதிரியான ஒரு பாடத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், இந்த உள்ளிலே இருக்கின்ற அந்த ஒருங்கிணைந்த ஒத்திசைவு இயக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இயக்கத்தை நாம் கற்றுக்கணும். அப்போது ஒழுக்கம் என்பது தான் வந்து நம்முடைய வாழ்வியலினுடைய ஆணிவேர் அப்படின்றத நம்ம சொல்லலாம். அப்போ இந்த ஒழுக்கம் அப்படின்றத வந்து ஆணிவேராக வச்சுக்கிட்டு அந்த ஒழுக்கத்தை மீறாமல் எவ்வாறு இந்த உடல் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறதோ, இந்த உடம்புன்றது வந்து படைக்கும் பொழுது ஒழுக்கமாக தான் படைக்கிறது, இயக்கப்படும் போது ஒழுக்கமாக தான் படைக்கப்படுகிறது, இயங்குகிறது. ஆனால் நாம் இந்த உடலுக்கு இந்த மனதுக்கு தரும் சிந்தனைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சிந்தனைகள் தான் நம்முடைய வாழ்க்கையை வந்து டீரெயில் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு நம்மளை வந்து ஒரு அர்த்தமற்ற வாழ்க்கைக்கு வந்து நம்மளை வந்து த நகர்த்திக்கிட்டே போகுது. இந்த அர்த்தமற்ற வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டே வரும் பொழுது அந்திம காலத்திலே நாம் எதற்கு பிறந்தோம், ஏன் பிறந்தோம், எதுதான் இதுதான் நம்மளோட வாழ்க்கையா அப்படின்ற தெரியாமலேயே நாம் பண்ணிடுறோம். இப்போ நீங்கள் இந்த புற வாழ்க்கையிலன்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்குள்ளே வந்து பல ப ப்ரோக்ராம்கள் வந்து திணிக்கப்படுகிறது. இப்போ நாம் வந்து பல பேர் பார்த்தீங்க அப்படின்னா அவர்கள் என்ன பதவி வகிக்கிறார்களோ, என்ன செயல்கள் செய்கிறார்களோ அதுவாகவே மாறி அதுவாகவே வாழ்ந்துட்டுருக்குறாங்க. இப்போ ஒரு அதிகாரின்னு சொல்லிட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த அதிகாரம்தான் நம்முடைய நிரந்தரம் அப்படின்ற மாதிரியான சிந்தனையை தன்னுள்ளே எடுத்துக்கிறார். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இங்கே வந்து ஆண் பெண் பேதம் அப்படின்ட்டு ஒன்று நினைக்கும்போது ஆண்கள் ரொம்ப வந்து அதிகாரம் படைத்தவர்களாகவும் பெண்கள் வந்து அதிகாரம் அற்றவர்களாகவும் வந்து சித்தரிக்கப்பட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அந்த ஒத்திசைவு இல்லாத வாழ்க்கையை வந்து வாழுகின்ற ஒரு சூழ்நிலை. இப்போ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அடிமைத்தனத்தை உடைக்கும் பொழுது இந்த பெண்கள் அந்த ஆண்களினுடைய அடிமைத்தனத்தை உடைச்சிட்டு வெளியே போகும் பொழுது அது ஒரு ஒழுக்கமற்ற வாழ்வாக மாறும் ஒரு சூழ்நிலை, அவல நிலை இங்கே இருக்கின்றது. அதே மாதிரி நாம் நம்முடைய இயக்கம்ன்றது பார்த்திங்க அப்படின்னா இந்த குழந்தைகள்லாம் சரியான அந்த சரிவிகிதமான உணவுகள், சரிவிகிதமான வாழ்க்கை, நல்ல ஒரு படிப்பு, ஆனந்தமான ஒரு ஒத்திசைவான ஒரு வாழ்வு, இதெல்லாம் வாழ்கிறார்களா என்றால் அவர்கள் மேல் வந்து ஒரு மிகப்பெரிய சுமையை நாம் எடுத்து வைத்துவிட்டு இந்த சமுதாயத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வாழ்கிற ஒவ்வொரு காலமும் இப்போ நீங்கள் பார்த்திங்க அப்படின்னா ஒரு சிறு வயதில் ஒரு பதினாறு வயசு வரைக்கும் உங்களுடைய நம்முடைய வாழ்க்கையே வந்து வேறு. ஆனால் நாம் வந்து ஒரு கல்லூரியில் வந்து பட்டம் பெற்றுட்டு ஒரு குடும்பம் அப்படின்றத ஒன்று ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னா அதற்கப்புறம் நம்முடைய வாழ்க்கை என்பது வேறு. அப்போது இந்த வாழ்க்கை என்பது உங்களுக்கு மிகப்பெரிய சுமையாக, உங்களுக்கும் நீங்களே அறியாமல் உங்கள் மேலே நீங்கள் திணிச்சிக்கிற ஒரு சுமையாக இருப்பது போல் ஒரு தோற்றம், ஒரு தோற்றப்பிழை இங்கே வந்து வருது. ஆனால் இதே மாதிரி தான் வந்து நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய இந்த வாழ்க்கையை வாழ்ந்தாங்க அப்படின்னா அவர்கள் மட்டும் எப்படி வந்து பத்து பிள்ளையை பெற்றுட்டு ரொம்ப ஈஸியாக வந்து எல்லாருக்கும் வந்து அமைச்சு கொடுத்துட்டு போயிட்டாங்க, வாழ்க்கையெல்லாம் நல்லா வாழ்ந்துட்டு போயிட்டாங்க. இன்றைக்கி நாம் ஒரு குழந்தை பெற்றுக்கிட்டாலே அந்த குழந்தைக்கு வந்து செலவினங்கள் செய்வதற்கு வந்து மிகப்பெரிய அளவு துன்பப்பட்டுட்ருக்கிறோம். இதெல்லாம் ஏன் வந்தது அப்படின்னா முதல்ல வந்து நம்முடைய கூட்டு குடும்பம் அப்படின்ற ஒரு சிஸ்டத்தை வந்து சிதைச்சது வந்து ஒரு விஷயம். இப்போ இந்த வியாபார உலகம் என்பது என்ன பண்ணிடுச்சு அப்படின்னா இந்த கூட்டு குடும்பமாக இருந்தால் வியாபாரம் என்பது அதிகமாக ஆகாது அப்படின்றத வச்சு முதல்ல வந்து குடும்ப உறவுகளை சிதைத்தார்கள்.
அப்போது இந்த கல்வின்றது வந்து நமக்கு போதிக்கப்படுகின்ற கல்வின்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரியவங்க சின்னவங்க இந்த அன்பு இந்த ஒழுக்கம் இதெல்லாம் இல்லாமல் எல்லாமே நான் தான் அப்படின்ற அந்த நான் என்ற இருமாப்பு அகங்காரம் இதை நமக்கு ஏற்றுகின்ற ஒரு கல்வியாக நமக்கு கொடுத்து விடுகிறார்கள். அங்கே உணர்வுக்கு வந்து வேலையே இல்லை. ஒரு தாய் தகப்பன், என்ன ஒரு பிள்ளை, ஒரு அக்கா தம்பி தங்கச்சி, இந்த மாதிரியான உணர்வுகளுக்கு வேலையே இல்லாமல் ஒரு அப்ஜெக்டிவாக ஒரு வியாபாரமாக இந்த கல்வி முறைகள் நம்ம மேல் திணிக்கப்படுகின்றன. அந்த வியாபார முறைகளோடவே நாம் கடைசி வரைக்கும் வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் கடைசியில் ஐம்பத்தெட்டு வயசில் நீ ரிட்டையர் ஆகிட்டு வீட்டில் உட்காரும் பொழுது அல்லது வயோதிகத்தில் வீட்டில் உட்காரும் பொழுது அப்போ தான் வந்து சிலருக்கு மட்டும்தான் தெரியுது நாம் இந்த மாதிரியான அடிமை வாழ்க்கை வாழ்ந்து விட்டோம், நம்ம வாழ்க்கையை வந்து சரியாக வாழலை அப்படின்ட்டு சிலருக்கு மட்டும்தான் தெரியுது. ஆனால் பல பேர் பார்த்திங்க அப்படின்னா மரணிக்கிற அந்த அந்த நிமிஷம் வரைக்கும் இந்த அடிமை கல்வி திட்டம், அந்த அகங்காரம், ஆணவம் இதையே கடைசி வரைக்கும் எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க எதுவுமே உணராமலே அவங்க இறக்கிறத தான் நாம் பார்த்துட்ருக்கோம். அப்போ இது வந்து இந்த விழிப்புணர்வு எப்படி வரணும், இந்த வாழ்க்கையை வந்து எப்படி சந்தோஷமாக வாழணும், இவங்கெல்லாம் கேட்டு பாருங்கள். போயிட்டு ஒரு அறுபது வயசு ஆளுங்களை போயிட்டப்பா நீங்கள் வாழ்க்கையை வந்து நிறைவாக நீ வாழ்ந்தியா கேட்டு பாருங்கள், என்னத்தை நான் வாழ்ந்தேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் ஒரு கல்யாணம் அப்படின்லாம் பண்ணிக்கிட்டு ஒரு முப்பது வருஷம் நாற்பது வருஷம் இந்த வாழ்ந்துட்டு உழைச்சி உழைச்சி உழைச்சிட்டு இப்போ நீங்கள் சம்பாதிக்கிற பணம் சம்பாதிக்கிற பணம்லாம் எங்கே போச்சு? நீங்கள் நுகர்வதற்காகவே இந்த பணத்தை வந்து சம்பாதிச்சுட்டே இருக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ஆன்மீகம் போன்ற விஷயங்கள்லாம் கட்டமைச்சதே பார்த்திங்க அப்படின்னா இந்த பொருளாதாரத்தை வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் பண்ணுறதுக்கு தான். நீங்கள் சம்பாதிக்கிற பணங்கள்லாம் ஒரு இடத்துலையே ஸ்டெபிளாக நிற்காம அது வந்து இந்த சடங்குகள் பெயராலும் இந்த மாதிரியான திருவிழாக்கள் திருவிழாக்கள் பெயராலும் அது வந்து அப்படியே மூவ் ஆகிட்டே இருக்க வேண்டியது தான். இதற்காகத்தான் இந்த மாதிரியான ஒரு சட்டத்திட்டங்கள், இந்த மாதிரியான ஒரு கட்டுத்திட்டங்கள்லாம் நமக்கு போட்டாங்க. இப்போ மனிதனுக்கு சடங்குகள் என்றது ஏன் என்ன தேவைப்படுது? இந்த விலங்குகள் எல்லாம் சடங்குகள் செய்தால் இந்த விலங்குகள் எல்லாம் வந்து கோயிலுக்கு போதா இல்லை மதத்தை சார்ந்து இருக்கிறதா? அப்போ மனிதன் என்று சொல்பவன் மட்டும் வந்து இந்த மதத்தை சார்ந்தவன், ஜாதியை சார்ந்தவன், இந்த மாதிரியான இந்த மாதிரியான ஒரு வழிபாட்டு முறைகளை சார்ந்தவன், இப்படி எல்லா வேஷத்தையும் நாம் போட்டுக்கிட்டு இத்தனை வேஷம் நாம் போடுறோமே, ஆனால் வாழ்க்கையும் நாம் வந்து வேஷமாக தான் நாம் வாழ ஆரம்பிச்சிடணும். யாருமே வந்து உண்மையான வேஷத்தை போட்டு வாழ்கிறதே கிடையாது. ஒரு அரிதாரத்தை பூசிக்கிட்டு அந்த அரிதாரத்துக்கு பின்னாடி நாம் ஒளிஞ்சிக்கிறோம். இந்த ஒரு நிலை தான் இந்த இந்த மனிதர்களுக்கு இருக்கிறது. ஆனால் பெருவாரியான பேர்களுக்கு நாம் அரிதாரத்தை பூசிக்கொண்டு வாழ்கிறோம் என்பதே தெரியாமல் தான் வாழ்ந்துட்டுருக்கிறாங்க. அப்போ ஏன் இதெல்லாம் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த குடும்ப உறவுகளில் ஏற்படுகின்ற மிகப்பெரிய சிக்கல்கள், இந்த சிக்கல்களுக்கெல்லாம் காரணம் என்ன?
ஆக சோகால்டு நீங்கள் சொல்கிற அந்த ஜாதி, மதம், இனம், மொழி, வழிபாட்டு முறைகள், பல கடவுளர்கள், இவர்கள்லாம் உங்களுக்கு இன்பத்தையோ ஆனந்தத்தையோ கொடுக்குறாங்களா? இல்லையே. அப்போ அந்திம காலம் வரும்பொழுது தான் தெரிகிறது நாம் வாழ்ந்த வாழ்க்கை ஒன்றுத்துக்கும் உதவாத ஒரு குப்பை வாழ்க்கைன்னு சொல்லிட்டு. அப்போ இதைத்தான் வந்து ஞானிகள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு ஒரு அடிமை வாழ்க்கையை வாழாதீர்கள். நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒரு சட்டம் என்ன, அது உள்ளிலே இருந்து நீங்கள் கற்றுக்கொள்கின்ற அந்த மத்தக படிப்பிலே இருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய அந்த ஒழுங்கு படிப்பு, அன்பு படிப்பு. ஆக அன்பு என்ற ஒரு விஷயத்தை நீங்கள் உங்கள் மேல் அன்பு செலுத்தினீர்களால், உங்களுடைய உடலின் மேலும் உயிரின் மேலும் நீங்கள் அன்பு செலுத்தினீர்களால் அப்போ தான் தெரியும் நாம் அடுத்த உயிரும் அதே மாதிரியான நிலை. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பல போர்கள் நடக்கிறது. ஒரு சிறு சிறு விஷயங்களுக்காக வந்து ஒரு இனத்தையே அழிக்கக்கூடிய ஒரு நிலை. ஒரு சிறிய நிலப்பரப்பு, அந்த இடத்துல கொஞ்சம் பெட்ரோல் கிடைக்குது, ஒரு வல்லரசு நாடு பார்க்குது, அந்த இடத்த நாம் கபலீகரம் செய்யணும், ஏதாவது ஒரு பிரச்சனைகளை கிளறிவிட்டு அந்த இடத்துல வந்து ஒரு போரை தொடுத்து அதை கைப்பற்றி இவர்கள் வைத்து கொள்கிறார்கள் அந்த ஒரு சின்ன இடத்துக்காக. அப்போ இதெல்லாம் ஏன் ஏற்படுது? பணம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக, வியாபாரம் என்ற விஷயத்துக்காக, வல்லரசு நாடுகள் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக. அப்போ எந்த ஒரு தனி மனிதனும் இந்த ஒரு உள்ளிலே இருக்கின்ற அந்த அன்பு என்ற வடிவத்தில் வந்து இவங்க வாழ ஆரம்பித்தாங்க அப்படின்னா இப்படிப்பட்ட ஒரு துர்பாக்கியமான நிலைகள்லாம் இந்த உலகத்தில் நடக்குமா அப்படின்னா நடக்காது. எல்லோரையும் எல்லா உயிர்களையும் சமமாக பாவிக்கும் ஒரு நிலை அங்கே ஏற்படும். அப்போ இந்த உயிரில் இருக்கிற, இந்த உடம்புல இருக்கிற அந்த உயிரை போலத்தான் எல்லா உயிர்களும் அப்படின்ற ஒரு நிலை வந்து எல்லாருக்குமே வரும். அப்போ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கணவன் மனைவி அவர்களுக்குள்ளே ஒரு பேதம், அவர்களுக்குள்ளே ஒரு பிரச்சனைகள், யா இதில் வலுத்தவர்கள் எளியவர்களை வந்து அப்படியே இன்னும் நறுக்கிற ஒரு விஷயமாக நம்ம பார்க்குறோம். அவர்களை அடிமைப்படுத்தி அவர்களை மட்டம் தட்டி சாதாரண நிலையை வைத்துக்கொள்கிற நிலையை பார்க்குறோம். இந்த நிலை எப்படி வருது அப்படின்னா அங்கே அந்த உறவுகளுக்கிடையே வந்து ஒரு அன்பு என்ற ஒன்று இல்லாத ஒரு நிலை. அப்போ ஒருத்தரை ஒருத்தர் டாமினேட் பண்ணும், இதுதான் குடும்பத்திலையும் ஏற்படுது, இதுதான் உலகெங்கிலும் ஏற்படுகிறது. அப்போ சிறு நாடுகள் பெரு நாடுகள், சிறு நாடுகள் நமக்கு அடங்கி நடக்க வேண்டும் என்று பெருநாடுகள் நினைப்பதன் காரணமாக அங்கே சாந்தி சமாதானம் இல்லாமல் ஏதாவது ஒரு பிரச்சனைகளுக்காக இந்த மாதிரியான ஒரு போர்கள் எல்லாம் தொடுக்கிறது. இதே போர் தான் குடும்பங்களையும் நடந்துட்டு இருக்குது. இதே போர் தான் அண்ணன் தம்பி சொத்து பிரச்சனை, இது எல்லாவற்றிலையும் நடந்துட்டு இருக்குது. அப்போ இன்றைக்கி யாராவது வந்து நம்ம இன்றைக்கி போய் பாருங்கள், ஒரு நீதிமன்றத்தில் போய் பாருங்கள், சொத்து பிரச்சனை, அண்ணன் தம்பிங்க சொத்து பிரச்சனை, அதற்கான வழக்குகள் தான் பெரிய வழக்காக இன்றைக்கி இருந்துட்டு இருக்குது. ஆனால் இது எல்லாத்தையும் நம்ம மேலே திணிச்சிக்கிட்டு நம்முடைய இயற்கை வளங்கள்லாம் எவனோ ஒருத்தன் சுருட்டிட்டு போயிட்டுருக்கிறான்.
பாருங்கள், இன்றைக்கி வந்து ஒரு போர் நடக்குது அப்படின்னா பல பில்லியன் டாலர்கள் வந்து செலவுகள்லாம் நடந்துகிட்ருக்குது. நீங்கள்லாம் இதெல்லாம் எங்கேருந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிட்ருக்கிறோம். நம்ம பாக்கெட்லேருந்து திருடப்பட்ட பணங்கள் தான், நம்மளுடைய இயற்கை வளங்களை திருடப்பட்ட பணங்கள் தான் அது எல்லாமே. ஆக இது வந்து ஒரு நாடுகள் வந்து இந்த மாதிரி இருக்குது, அது ஒரு விஷயம். ஆனால் நாம் ஒன்று என்ன சொல்கிறோன்னா, இதெல்லாம் நாம் பார்த்துட்டு இருந்தோம்னா நாம் நிம்மதியாக வாழ முடியாது. ஏன்னா அதை சுரண்டி எடுத்துகிட்டு போயிட்டு பல நாடுகளில் போட்டு இந்த ஆயுதங்கள் விற்பனை விற்பனை பண்ணி அதில் வந்து தன்னை வந்து ஒரு பெரிய ஆளாக நிலைநிறுத்தி கொள்கின்ற எவனுமே இந்த உலகத்தில் வந்து நிலையாக இருப் இருக்க போவதில்லை. நமக்கு வந்து கிடைச்ச ஒரு காலம் சாதாரண ஒரு ஞான வாழ்க்கை என்று சொல்லணும் அப்படின்னா, அந்த ஞானி என்ன பண்ணுவார், தனக்குள்ளேயே அந்த ஆனந்தத்தை அனுபவித்து அந்த இயற்கை பேராற்றலை வந்து அனுபவித்து சந்தோஷமாக வாழுகின்ற ஒரு நிலையை அடைகிறார். ஆனால் சாதாரணமான மனிதன் என்ன மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும்? நமக்கு என்ன தேவையோ அதை நாம் தீர்மானம் செய்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கை இந்த அளவுக்கு அமைச்சிக்கணும் அப்படின்ட்டு ஒரு தீர்மானத்தை ஏற்படுத்தி கொண்டு அதிலே ஒரு ஒழுங்கு ஒழுங்கை நாம் கடைபிடித்து கொண்டு அளவான ஆசை, நமக்கு என்னென்னலாம் தேவைகள் இருக்கோ அத்தியாவசிய ஆசைகள் அத்தனையும் நாம் செய்துதான் ஆக வேண்டும். அத்தியாவசியத்துக்கு மீறிய ஆசைகள் நாம் எடுக்கக்கூடாது. ஸோ ஆனால் நம்முடைய இந்த கல்வி திட்டமோ அல்லது இந்த உலகியலோ நம்மேல் அத்தியாவசியம் அத்தியாவசியம் இல்லாத இந்த தேவைகளை நம்மேல் திணித்து கொண்டே இருப்பாங்க. உதாரணமாக இந்த மகிழுந்து போன்ற விஷயங்கள்லாம், கார் போன்ற விஷயங்கள்லாம் இன்றைக்கி பல பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா காருக்கு வந்து பார்க்கிங் இருக்காது, ஆனால் கார் வாங்கி வச்சுக்கிட்டு செஞ்சிட்ருப்பாங்க. அதற்கு வந்து தேவையே இருக்காது, அது வாங்கி வச்சுக்கிட்டு யானையை கட்டி தீனி போன்ற கதையாக போட்டுட்ருப்பாங்க. இது வந்து ஒரு சின்ன உதாரணம் தான். இந்த மாதிரி நாம் நுகரக்கூடிய விஷயங்கள், நுகரக்கூடிய கூடாத விஷயங்கள். அதே போல் இன்றைக்கி பார்த்திங்கன்னா சடங்குகள் என்ற பெயரில் ஒரு நேரத்தில் திருமணம் என்பது ஒரு சின்னதாக ஒரு தெருவிலேயே ஒரு ஒரு பந்தல் போட்டு அந்த தெருக்களில் இருக்கிற எல்லாரும் ஒன்றா கூடி ஒரு திருமணம் என்பதை எளிமையாக முடிக்கும் ஒரு காலங்கள் போயிட்டு இன்றைக்கி திருமணம் என்பது ஒரு வெட்டி பந்தாக்காக இந்த உலக இந்த எல்லாரையுமே கூப்பிட்டு அவர்களுக்கு வந்து ஒரு இலை போட்டு அதில் வந்து இருபத்தஞ்சி டிஷ்ஷு முப்பது டிஷ்ஷு அப்படின்னு சொல்லிட்டு போட்டு ஒரு இலைக்கு இத்தனை ரூபா என்ன, அதுக்கு வந்து டெக்கரேஷனுக்கு இவ்வளோ ரூபா எல்லாம் போட்டு ஒரு திருமணம் என்பதையே ஒரு மிகப்பெரிய வியாபார ஒரு ஷோவாக தான், எக்ஸிபிஷனாக தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதே போல் இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா பிறந்த நாள்கள்லாம் இந்த மாதிரி கொண்டாடப்படுகின்ற ஒரு நிலைகள்லாம் வருது. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா தேவையில்லாமல் உங்களுடைய பொருளாதாரம் என்பது அங்கே வீணடிக்கப்படுகிறது.
இந்த பொருளாதாரம் வீணடித்தா உனக்கு என்ன நஷ்டம் அப்படின்னா, இந்த மாதிரி பொருளாதாரத்தை வீணடிச்சிட்டு பின்னால் வந்து அவர்கள் ஒரு கஷ்டங்கள் வரும் பொழுது வேறு எங்கே போய் நிற்பாங்க? கையை பிசைஞ்சிக்கிட்டு எங்கே போய் கடன் வாங்கலாம் அப்படின்னு பண்ணுவாங்க. அப்போ இந்த கடன் தான் வந்து ஒரு மனிதனுக்கு ஒரு மிகப்பெரிய துன்பமாக இருக்கிறது. ஒரு நேரத்தில் வந்து மக்கள் வந்து அந்த அளவுக்கு வசதிகள் இல்லாத வாழ்ந்த மாதிரி தெரிஞ்சுது. ஆனால் அவர்கள் வீட்டிலே சந்தோஷம் இருந்தது. ஆனால் இன்றைக்கி எல்லாமே இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஒவ்வொரு வீட்லேயும் கார் இருக்குது, ஏசி இருக்குது, ஃப்ரிட்ஜு இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் அவர்களுக்கு சந்தோஷம் என்றனால் என்ன என்று கேள்வி கேட்கும் அளவு தான் அவங்களுடைய வாழ்க்கை இருந்து கொண்டிருக்கிறது. ஆக இன்னைக்கு எளிமையாக கடன் கொடுத்து எல்லா பொருட்களையும் வாங்கும் நிலை இருக்கிறது. ஆனால் அன்பு என்ற இது வந்து எந்த கடையில் போய் வாங்குறது? ஒரு பரிகா, அதாவது ஒரு பரிவு, அன்பு, ஏதாவது ஒரு பிரச்சனை, உடம்பு சரியில்லை, யாராவது வந்து நம்மை கவனிக்கும் ஒரு நிலை, இதை போய் யார்கிட்ட போய் வாங்குறது? ஆக இதைத்தான் நம்ம வந்து இந்த மக்கள் வந்து புரிந்து கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய ஒரு கருத்தாக இருக்கிறது. எனவே நீங்கள் உள்ளிலே பாருங்கள், ஒரு உறுப்பும் இன்னொரு உறுப்பும் எந்த அளவுக்கு இணக்கமாக செயல்படுகிறது என்பதை பாருங்கள். இந்த உடம்பிலே வெளியிலே இருந்து நுண்ணுயிரிகள் ஏதாவது தீங்கு செய்யக்கூடிய நுண்ணுயிரிகள் உள்ளே வந்தால் அந்த வெள்ளை அணுக்கள், இரத்த வெள்ளை அணுக்கள் அதை எவ்வாறு அழிக்கிறது என்று பாருங்கள். ஆக இந்த உடம்பை காப்பாற்றுவதற்கு இந்த உடலிலே உள்ள அத்துணை செல்களும் எந்த அளவு இயக்கமாக இருக்கிறது என்று என்பதை பாருங்கள். ஆக இந்த ஒரு ஒரு உறுப்பு பாதிக்கப்படும் பொழுது இன்னொரு உறுப்பு அது எந்த அளவுக்கு உதவுகிறது என்பதை பாருங்கள். உதாரணமாக ஒரு இதயம் என்பது செயல்படு செயல்படவில்லை என்றால் அந்த வேலையை லிவர் என்கின்ற சொல்லுகின்ற அந்த கல்லீரல் செய்கின்ற ஒரு நிலையை பாருங்கள். ஒரு இடத்துல ரத்தம் குறைபாடு இருக்குது, ஒரு இடத்துல ஒரு செல்லு குறைபாடு இருக்குது, இன்னொரு இடத்துல இருந்து அந்த செல்களை இது வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுது, அதை நீங்கள் பாருங்கள். ஆக நல்லிணக்கத்தோடு இந்த உள்ளிலே நடக்கும் இந்த இயக்கத்தை எவன் ஒருவன் பார்க்கிறானோ அவன் புற உலகத்திலே நீங்கள் அடிமையாகவில்லை. உள்ளுக்குள்ளே இருக்கின்ற மிகச்சிறிய மிகப்பெரிய விஷயத்தை நீங்கள் கற்றுக்கொண்டீர்களானால் புற உலக அடிமைத்தனம் என்பது உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து மறைந்து கொண்டே வரும். புறத்திலே எங்கே இருக்கிறது கடவுள், உள்ளுக்குள்ளே நிகழும் இதுதான் கடவுள் தன்மை, இதுதான் உண்மையான ஆன்மீகம். இந்த ஆன்மீகத்தை உணர்ந்தவர்கள்தான் ஆனந்தமாக சந்தோஷமாக வாழலும். எனவே இந்த ஆன்மீகத்தை நீங்கள் படிக்க நீங்கள் சித்த வித்தை என்ற ஒரு விஷயத்தை நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். அது வாசி யோகம் என்ற பயிற்சி. எகைன் இந்த சித்த வித்தை என்பதிலே நீங்கள் அடிமையாக போக வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களை உணர்ந்து உங்களுடைய ஜீவனை நீங்கள் காக்கும் அந்த கலையை நீங்கள் கற்றுக்கொண்டு நீங்கள் நன்கு பயிற்சி செய்து தன்னிச்சையாக நீங்கள் உங்களை உணர்ந்து உங்களுடைய அந்திம காலத்திலே சமாதி நிலையை அடைந்து மரணமில்லாத ஒரு ஒளி தேக நிலையை அடைவதற்குத்தான் இந்த மாதிரியான பல விஷயங்கள் நம்மை சுற்றி இருந்து கொண்டிருக்கின்றன. அதிலும் இன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா பல போலி ஆன்மீகவாதிகள் வியாபாரத்தை முன்னே முன்னிலைப்படுத்தி இந்த மாதிரியான பிராணாயாமம் போன்ற விஷயங்களெல்லாம் புறந்தள்ளி வெறுமனே இந்த சமய சடங்குகளிலே நம்மளை ஆழ்த்தி இந்த மாதிரி பக்தி என்ற நிலையிலே நம்மிடமிருந்து பணம் பறித்து அவர்கள் இன்றைக்கி மூவாயிரம் கோடி நாலாயிரம் கோடி சொத்துக்கள் ஏகபோகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் பாருங்கள், ஒரு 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 ரூபாயை சம்பாதிக்கிறதுக்கு நாம் எவ்வளோ கஷ்டப்படுறோம். ஆனால் இன்றைக்கி சாமியார்னு சொல்கிறவங்கலாம் வந்து பார்த்திங்கன்னா அவனுடைய அந்த ட்ரஸ்ட்டு, அந்த சொத்து இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தலையை சுற்றி போயிடும். அந்த அளவுக்கு அவர்கள் குறுகிய காலத்திலே அவர்கள் வந்திருக்கிறாங்க. அவங்க எங்கேயும் போயிட்டு ஒரு நெல் விளைவிச்சோ விவசாயம் செய்தோ அல்லது வேறு ஏதாவது செய்தோ அவர்கள் பிழைத்தார் இல்லை. ஆனால் தன்னை ஒரு சாமியார் என்று சொல்லிக்கொண்டு உங்களை எல்லாம் நான் வழிகெடுத்துறேன்னு சொல்கிற அந்த ஒரு போர்வையில் பல கோடிகளை சம்பாதித்து இன்று அவர்கள் ஏகபோகமாக மக்களுக்கு எளிமையை பற்றி சொல்லிக் கொடுக்கிறார்கள். ஆனால் அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தாரையும் அவர்கள் ஏகபோகமாக வைத்து கொண்டு வாழ்ந்திருக்கிறார்கள். இதெல்லாம் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த போலி சாமியார்கிட்டலாம் போயிட்டு பின்னாடி அலைய மாட்டீங்க. ஆக சாமியார் யாருமே உங்களுக்கு வந்து வழிகாட்ட முடியாது. உங்களுக்கு நீங்கள் தான் கலங்கரை விளக்கமாக இருக்க வேண்டும். ஆக அந்த கலங்கரை விளக்கம் என்பது உள்ளிலே தான் இருக்கிறது, வெளியிலே எங்கேயுமே கிடையாது. ஸோ இதை நீங்கள் உணர்ந்தால் சுதந்திர ஒரு உணர்வோடு நீங்கள் சுதந்திரமாக வாழ்ந்து வாழ்விலே எதை நுகர வேண்டுமோ அதை நுகர்வீர்கள், எதை மதிக்க வேண்டுமோ அதை மதிப்பீர்கள், உறவுகளை மதிப்பீர்கள், சக உயிர்களை மதிப்பீர்கள். எல்லா உயிர்களும் ஒன்று. இந்த எல்லா ஜீவர்களும் நன்றாக வாழ வேண்டும். இயற்கை பேராற்றலை பாதுகாப்பீங்க. இந்த நதி நீர், இந்த நீர்நிலைகளெல்லாம் வந்து குப்பையை போட்டு அதை வந்து கசடாக மாற்றி அதை ஒரு நேரத்தில் அப்படியே அழித்து பிளாட்டு போட்டு விற்றுறது, இந்த மாதிரிலாம் இல்லாமல் இந்த நீர் என்பது மிகப்பெரிய உயிர் ஆதாரம்ன்றது பார்த்து அவரவர்கள் இந்த நீரை வந்து சேமிக்க தொடங்குவீர்கள். அந்த மாதிரி சேமிக்க தொடங்க ஆரம்பிச்சிங்கனாலே உங்கள் வீட்டில் வந்து லக்ஷ்மி வாசம் புரிகிறாள்னு அர்த்தம். அப்போ சந்தோஷம் கொஞ்சம் கொஞ்சமாக வரும். நீங்கள் எல்லாரும் முதல்ல வந்து நீரை மதிக்க கற்றுக்கோங்க, இயற்கை வளங்களை மதிக்க கற்றுக்குங்க. அப்போ கற்றுக்கிட்டீங்க அப்படின்னாலே இந்த உலகத்தினுடைய பேராற்றல் வந்து உங்களுக்கு நல்லா புரியும். அது தவிர்த்துட்டு உங்களை இந்த பேப்பரை வச்சுக்கிட்டு நான் இவ்வளோ வச்சுருக்கேன் அவ்வளோ வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இருமாந்து இருந்தீர்களானால் ஒரு நேரத்தில் அது உள்ளுக்குள்ளே இருந்து ஃப்யூஸ் போயிடுச்சு அப்படின்னா ஏன் போச்சு எதுக்கு போச்சுன்னே தெரியாமல் அடுத்த ஆறு மணி நேரத்தில் இந்த உடம்பு என்பது நொதித்து சிதைந்து நாற்றமடிக்கும் ஒரு நிலை வந்துவிடும். ஸோ இதுதான் முடிந்த முடிவாக ஒரு நிலை. இதை புரிந்து கொண்டு நல்ல ஒரு நல்லிணக்கத்தோடு உங்கள் உடலோடும் உயிரோடும் ஆத்மாவோடும் வாழத் தொடங்குங்கள். நன்றி, வணக்கம்.